உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ரத்த பொரியல், ஆட்டு ரத்த பொரியல். இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய ஒரு உணவு. ஆட்டு ரத்தத்தில் விட்டமின் பி இருக்குது. இது வந்து டயட் உள்ளவங்களுக்கு சருன்னு உடம்பு குறைக்கக்கூடிய ஒரு உணவு. இது அவ்வளோ சத்தான உணவு. ஆனால் டயட் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற ஒரு உணவு. ரெகுலராக டயட் உள்ளவங்க இதை எடுத்துக்கலாம். இந்த ரத்த பொரியலை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு ரத்தம். இந்த ரத்தத்தில் ஏற்கனவே கடையில் உப்பு போட்டு தான் வச்சுருப்பாங்க. அதனால் இதை கழுவிட்டு நம்ம கையால் பிசைஞ்சிக்கணும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். ரத்த பொரியலுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், நல்லா ஒரு பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு இடித்து வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் நல்லா துருவி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு பெரிய பச்சை மிளகா 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம். 2 கொத்து கருவேப்பில்லை, புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் ஒரு பொடி, 2 ஸ்பூனு கடலைப்பருப்பு, ஜீரகம் அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் 1 ஸ்பூனு, மஞ்சள் தூள் 1 ஸ்பூனு, தேவையான அளவுக்கு எண்ணெய். சட்டி சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். இதில் இந்த ஜீரகத்தை நம்ம கொட்டிக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் இந்த கடலை பருப்பையும் நம்ம இதில் கொட்டிக்கலாம். அடுத்தது இந்த பச்சை மிளகாயை நம்ம இதில் கொட்டிக்கலாம். அடுத்தது நம்ம இந்த இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம். அடுத்தது இந்த கருவேப்பிலை, அடுத்தது நம்ம இந்த வெங்காயத்தை இதில் கொட்டிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ நம்ம அந்த ரத்தத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். இது நல்லா வேக விடணும். இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கலர் மாறுது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம இந்த மஞ்சத்தூள் இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த புதினா இலையை நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா சுண்டி வரணும். நம்ம கொஞ்ச நேரம் இதை அடுப்பில் போட்டிருப்போம். நம்ம கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கொஞ்ச நேரம் விட்டாலும் அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதில் உள்ள தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு அதை கிண்டணும். நல்லா நீர்லாம் சுண்டி வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம அந்த ரத்த பொரியலில் இந்த மிளகுத்தூளை தூவிக்கலாம். மிளகுத்தூள் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும், நல்லா காரஞ்சாரமாக இருக்கும். அதனால் அடி பிடிக்க வச்சிடக்கூடாது. இப்போ நம்ம இந்த தேங்காய் துருவலை இதில் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டு அடுப்பில் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. அடுத்தது நம்ம இந்த மல்லி இலையும் இதில் போட்டுடலாம்.
ஆட்டு ரத்த பொரியல் தயாராகிடுச்சு. இதை நம்ம டேஸ்ட் பார்க்க வேண்டியதுதான் அடுத்தது. நம்ம அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா காலை நேரத்தில் இட்லியோ தோசையோ வச்சுக்கிட்டு நல்லா மட்டன் குழம்பு அப்படி பக்கத்தில் வச்சுக்கிட்டு எல்லாம் ஊற்றி சாப்பிட்ணும். மட்டன் குழம்பு இல்லை, அதனால் நம்ம வெறும் தோசைக்கு தான் சாப்பிட போகிறோம். அவ்வளோ மணமாக இருக்குது. நல்லா அப்படி வச்சு அப்படி எடுத்து ம் ம் ஆஹா. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு சுவை இருக்குன்னு கண்டுபிடிச்சோம், சும்மா கண்டுபிடிக்கல. ம். ம். அந்த பெப்பரோட வாசனை, இடையில இடையில தென்படுற கடலப்பருப்பு, தேங்காய், ஐயோ ஐயோ ஐயோ, நான் மாதிரி இருக்குங்க. ஆஹா, சாப்பிட தான் பிறந்திருக்கோம், சாப்பிட்டு தான் பார்க்கணும். ஆஹா. ம் ம் அடா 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 அடா. ம் ருசி அப்படியே. ம் ஆஹா. டயட்டுக்கு இப்படி ஒரு உணவு இருக்குங்கிறது இதுவரையிலும் தெரியாது. இந்த ருசினா டயட்டாக உள்ளவங்க டெய்லி சாப்பிட்லாம். நீங்களும் இது மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். ம் ஆஹா. இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவு என்னென்னைக்கும் எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.